அனைவருக்கும் வணக்கம். இது போர்த்தொழில். தலைவர் எழுபத்தி ஒன்று, தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை தலைவர் மேதகு அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் இன்று நவம்பர் இருபத்தி ஆறு. இந்த தினத்தை உலகத் தமிழர்கள் மிக எளிதாக கடந்துவிட முடியாது. போர்த்தொழில் வலையொலிக்கும் இது மிக முக்கிய சிறப்பு காணொளி. போர்த்தொழிலுக்கு மட்டுமல்ல, எங்களுக்கும் இன்றைய நாள் மகத்தான நாள். கடந்த பதினைந்து வருடங்களாக கடுமையான பொருளாதார நெருக்கடி, வாழ்வியல் போராட்டம், ஏராளமான தடைகள், வழக்குகள் என வாழ்வே போர்க்களமாக மாறி இருக்கிறது. இந்த வாழ்க்கையை நாங்கள் விரும்பித்தான் ஏற்றுக்கொண்டோம். காரணம் அந்த முகம், லட்சிய வேட்கை கொண்ட அந்த முகத்திற்காக நாம் தமிழர் என்ற அரசியல் பயணத்தை நாங்கள் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக மேற்கொண்டு வருகிறோம். தமிழ் தேசிய தலைவர் மேதகு அவர்களை பற்றி ஒரு தாயக தமிழனாக எப்படி புரிந்து வைத்திருக்கிறோம், எதனால் அவர் தமிழினத்தின் தலைவர் என்பதை பற்றியெல்லாம் இந்த காணொளியில நாம பார்க்க இருக்கிறோம். தலைவர் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு குறள் இலக்கணத்தை வகுத்திருக்கிறது. அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தருக்கு இயல்பு என்று அந்த குறள் சொல்கிறது. அதுல மிக முக்கியமான முதன்மை குணமாக இருப்பது அஞ்சாமை. அஞ்சாமை என்பது வீரத்தை பறைசாற்றக்கூடிய ஒரு சொல். உலகமே எதிர்த்து நின்றாலும் கம்பீரமாக தலை நிமிர்ந்து அந்த உலகத்தை எதிர்க்கின்ற அந்த அச்சமற்ற தன்மைக்கு தான் அஞ்சாமைன்னு பேரு. அண்ணன் சீமான் அவர்கள் தலைவர் அவர்களை பார்த்துவிட்டு வந்த பிறகு ஒரு அவர் சொன்ன மிக முக்கியமான ஒரு செய்தியை அடிக்கடி மேடையில் பகிர்வார். சாவதற்கு துணிந்து நில், மற்றது எல்லாமே சாதாரணமாகிவிடும் என்று தலைவர் சொன்னதாக அண்ணன் சீமான் அடிக்கடி மேடையிலே சொல்லுவார். சாவதற்கு துணிந்து நிற்பவன் தான் இந்த தேசிய இனத்திற்கு தலைவராக விளங்க முடியும் என்பதை தன் வாழ்க்கையில் நிரூபித்து காட்டியவர்தான் எங்கள் தேசிய தலைவர் மேதகு அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல வல்வெட்டி துறையில பிறந்த எம் தேசிய தலைவர் சிறு வயதுல கேள்விப்பட்ட விஷயங்களால ஒரு போராளியாக மாறினார் என்று அவரே விளக்குகிறார். சின்ன வயசுல சிங்கள ஆதிக்கத்தால் பாதிக்கப்பட்ட, உயிருடன் எரிக்கப்பட்ட ஒரு பூசாரியின் கதையை கேட்ட எம் தேசிய தலைவர் ஏன் நம்மால் திருப்பி அடிக்க முடியவில்லை என்ற ஒரு கேள்வியை அவருடைய தந்தையார்ட்ட எழுப்புறார். நம்ம கிட்ட அந்த அளவுக்கு வலிமை இல்லை என்று அவரது தந்தையார் சொன்ன பிறகு, இந்த உலகத்தில் வாழக்கூடிய மற்ற எல்லா தேசிய இனங்களைப் போல ஒரு வலிமை பெற்ற இனமாக நாமும் மாற வேண்டும், தமிழினம் விளங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த போராளி வாழ்க்கையை சிறு வயது முதல் அவர் அமைத்துக் கொண்டார். வெறும் ஏழு பேரோட அந்த போராளிகள் அமைப்பு தொடங்கப்பட்ட போது அதுல மிக இளையவராக இருந்தவர் எம் தேசிய தலைவர். அதனாலதான் அந்த போராளி இயக்கத்துல இருந்த எல்லோரும் அவரை அன்புடன் தம்பி என்று அழைத்திருக்கிறார்கள். சொந்த வாழ்க்கையை தாண்டி லட்சிய வாழ்க்கை தான் பெரிது என்கின்ற மனநிலையை இளம் வயதிலிருந்து வளர்த்து கொண்ட தேசிய தலைவர் ஏன் அவரே இந்த போராட்டத்திற்கு தலைமையேற்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது என்பதை அவரே சொல்றாரு, அவரே விளக்குறாரு. இந்த போராட்டம் என்பது ஒரு தன்னலமற்ற தலைமையால் நடத்தப்பட வேண்டும். யாருமே முன்வரல, வேற வழி இல்லாம நானே தலைமை வகிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது என்று அவரே சொல்றார். மேலும் தலைவர் தனது போராட்ட வாழ்க்கையை பத்தி சொல்றப்ப, நாம் எந்த இனத்திற்கும் வெறுப்பாளர்கள் அல்லர், சிங்கள இனத்தின் பண்பாட்டை கௌரவிக்கிறோம், சிங்கள மக்களை எதிரிகளாகவோ விரோதிகளாகவோ கருதவில்லை. நாங்கள் எங்களுடைய தாய் நிலத்தில் ஒரு தேசிய இனம் என்ற கௌரவத்துடன் சுதந்திரத்துடன் எல்லாவித உரிமைகளோட வாழ விரும்புகிறோம் என்று தனது போராட்டத்தை பற்றிய விளக்கத்தை கொடுக்கிறார். தலைவர் நினைச்சிருந்தா ஒட்டுமொத்த சிங்கள இனத்தையும் அழித்து முடித்திருக்க முடியும். ஆனா அவர் எதிரியா நினைச்சது சிங்கள பேரினவாத கருத்தியலை தான். எனவேதான் சிங்கள அரசிற்கு எதிராக போர் தொடுத்த தலைவர் அவர்கள் சிங்கள மக்களை எதிரியாக பாவிக்கவில்லை என்பது இந்த உலக சரித்திரத்திலேயே வியப்பான ஒண்ணு. முப்பது ஆண்டுகளாக சிங்களத்திற்கும் போராளி குழுக்கும் இடையே நடைபெற்ற அந்த போர் முடிந்த பிறகு தமிழ் ஈழத்தை கைப்பற்றிய சிங்கள படையினர் அந்த நாடு முழுக்க பரிசோதனை நடத்தினாங்க. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான புகைப்படங்கள் அந்த சிங்கள படையிட்ட கிடைச்சிச்சு. அதுல ஒரு புகைப்படத்துல கூட ஒரு போராளி கூட மதுக்கோப்பையோடையோ சிகரெட்டோடையோ புகைப்பிடித்தல் போன்ற காட்சியோடையோ இருக்கலைங்கிறது மிக முக்கியமானது. சிங்கள இராணுவ தளபதி ஜெனரல் கமால் குணரத்னா என்பவர் தெரிவிக்கிறாரு, தேசிய தலைவர் அதிசயத்தக்க குண அளவுல இருந்தாரு, அவர் வித்தியாசமான தலைவராக இருந்தாரு, அவர்கிட்ட பல்வேறு ஒழுங்குகள் இருந்தன, அதை எல்லோரும் கடைபிடிக்கும் விதமாக அவர் நடந்து கொண்டார். சொல்லப்போனால் வாழும் காலத்தில் அனைவருக்கும் உதாரணமாக தலைவர் அவர்கள் திகழ்ந்தார்னு எதிரியே பாராட்டி சான்றிதழ் கொடுக்கிற அளவுக்கு தான் தலைவரோட வாழ்க்கை இருந்தது. தலைவரை ஏன் மீண்டும் மீண்டும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அவரை போன்ற ஒரு தலைவனை இந்த இனம் கண்டதில்லை. இத்தனை நூற்றாண்டுகளுக்கு பிறகும் இந்த மொழியும் இந்த இனமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், ஒவ்வொரு காலகட்டத்திலும் யாரோ ஒருவர் வந்து இந்த இனத்தை காப்பாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். மிகப்பெரிய தலைவர்கள் வந்து பிறந்து இந்த இனத்தையும் மொழியும் காப்பாத்துறாங்கிறது தான் வரலாற்றுல நாம தொன்று தொட்டு அறிகின்ற செய்தி. ஆனால் இது குறித்து தேசிய தலைவர்கிட்ட ஒரு கேள்வியா எழுப்புறப்ப எனக்கு இது போன்ற கேள்விகள் மிகுந்த வெறுப்பையும் சலிப்பையும் ஊட்டுகின்றன. தமிழர்கள்ட்ட ஒரு கெட்ட குணம் இருக்கு. யாரோ ஒருத்தவங்க வந்து தங்களை காப்பாற்றுவார்கள், அவர்கள் தலையில் எல்லா பொறுப்பையும் சுமத்திடலாம் என்ற எண்ணத்தோடு ஒருவரை முன்னிறுத்தி அவர் தலையில் எல்லா பொறுப்பையும் சுமத்திவிட்டு மற்றவர்கள் ஒதுங்கி நிற்கிற குணம். இந்த குணம் தமிழர்களை தொடர்ச்சியாக அடிமையாக வைத்திருக்கிறது. ஒரு தேசிய இனத்தின் விடுதலை என்பது எல்லோரும் போராடி பெற வேண்டிய மகத்தான உரிமை. ஆனால் அதை ஒரே ஒருவர் தலையில வச்சுட்டு மற்றவங்கெல்லாம் வேடிக்கை பார்ப்பது என்பது மிகப்பெரிய கொடுமையான விஷயம்னு தலைவர் அவர்கள் பகிர்ந்துக்கிறாங்க. தலைவரோட புகழ்பெற்ற மேற்கோள்ல ஒண்ணுதான், இயற்கை எனது நண்பன், வாழ்க்கை எனது தத்துவ ஆசிரியன், வரலாறு எனது வழிகாட்டி. இந்த மேற்கோளை நாம் குறிப்பாக ஆராய்ந்து பார்த்தோமானால் இயற்கை அவருக்கு எப்போதும் நண்பனாக இருந்திருக்கிறது. வன்னி காடுகள்ல மறைந்திருந்த காலத்திலும் முல்லைத்தீவு காடுகள்ல மறைந்திருந்த காலத்திலும் அவர் இயற்கையை எவ்வாறு நேசித்தார் என்பதற்கான பல செய்திகள் இருக்கின்றன. மேலும் இயக்கமானது மிக முக்கியமாக சுற்றுச்சூழலை பராமரித்தலில் மிக முக்கியமான செயல்பாடுகளை கொண்டிருந்தது என பல தரவுகள் தெரிவிக்கின்றன. மேலும் ஒரு மரம் வெட்டினால் அதற்குரிய தண்டனை என்பது அதற்கு இணையாக நூறு மரங்களை நட வேண்டும் என்பதுதான் அதற்கு இணையான தண்டனையாக தேசிய தலைவரால் பாவிக்கப்பட்டது. மேலும் ஒரு சமூகத்தை உருவாக்கும் போது குற்றங்களை தடுக்கின்ற சமூகமாக உருவாக்கக்கூடாது, குற்றவாளிகள் உருவாகாத சமூகமாக உருவாக்கப்பட வேண்டும் என அந்த நாட்டின் காவல்துறை தொடங்கும் போது அந்த தொடக்க விழாவில் தலைவர் அவர்கள் பேசினார். இதில் இதிலிருந்து தலைவரின் ஆழ் மனதில் உள்ள எண்ணங்களை நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே குற்றங்களை தடுப்பது ஒருவருடைய வேலை அல்ல, அது மிகப்பெரிய வெற்றியும் அல்ல. குற்றவாளிகளே உருவாகாத சமூகத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் தலைவரின் அதி உச்ச நோக்கமாக இருந்தது. தலைவர் உருவாக்கிய நாட்டில் நள்ளிரவில் பன்னிரண்டு மணிக்கு ஒரு இளம்பெண் கழுத்து நிறைய நகையோடு பாதுகாப்பாக ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பயணம் செய்யக்கூடிய அளவுக்கு பாதுகாப்பும் ஒழுங்கும் கடைபிடிக்கப்பட்டு இருந்தன. வாழ்க்கை எனது தத்துவ ஆசிரியன் என்ற சொல்லுக்கு தலைவர் தன் வாழ்க்கை முழுக்க பல்வேறு படிப்பினைகளை பெற்றுக்கொண்டார். சிங்களனுக்கு அவனது மொழியிலேயே பதில் சொல்லணும், ஆயுதங்களை எதிர்ப்பதற்கு நமக்கும் ஆயுத பலம் தேவை என்பதை உணர்ந்துதான் தலைவர் அவர்கள் சிங்கள பேரினவாதத்திற்கு எதிராக ஆயுதங்களை தூக்கினார். தன்னை போல ஒருவன் மட்டும் இந்த இனத்தின் விடுதலைக்காக போராடினால் பத்தாது, தன்னை போல பல்லாயிரம் பேரை உருவாக்க வேண்டும் என்ற தலைவரின் கனவில் உருவானதுதான் அந்த போராளி இயக்கம்.
நீங்கள் யோசிச்சு பாருங்க, அந்த போராளி இயக்கத்துல இருந்த ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு வழியில தலைவரின் நகலா இருந்தாங்க. அவரை போல ஒழுக்கமுடையவராக இருந்தாங்க, அவரை போல வீரம் செறிந்தவர்களாக இருந்தாங்க, அவரை போல மரணத்திற்கு அஞ்சாதவர்களாக, அறிவில் சிறந்தவர்களாக அவர்கள் இருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு அறிவாளிகளை, வீரர்களை கொண்ட ஒரு தேசிய இனம் உலக வரலாற்றிலேயே இல்லை என்பதுதான் மகத்தான உண்மை. வரலாறு எப்போதுமே அவருக்கு வழிகாட்டி தான் வந்திருக்கிறது. அவரது தந்தை நாடாக அவர் கருதிய இந்தியாவில் இந்திய விடுதலை போராட்டத்தை ஆயுதமேந்தி நடத்திய சுபாஷ் சந்திர போஸ் அவருக்கு ஒரு ஆதர்ச வடிவமாக தலைவர் அவர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் உலக புரட்சியாளர்களின் வரலாற்றை விரும்பி படித்த தலைவர் அவர்கள் தன் வாழ்க்கையில உலக புரட்சியாளருக்கு நிகராக, சொல்லப்போனால் அவர்களையெல்லாம் தாண்டிய ஒரு தியாக வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். தான் கொண்டிருந்த லட்சியத்தில் பின்வாங்கினால் தன்னை அருகில் நிற்கின்ற பாதுகாவலன் கூட சுட்டுக் கொல்லலாம் என்று உத்தரவிட்டிருந்தார். மற்றவர்களுக்கு ஒரு சைனட் குப்பினா தனக்கு மட்டும் இரண்டு சைனட் குப்பி. தன் உடலை எரிப்பதற்கு எப்போதுமே அருகில எரிபொருளோட இரண்டு பேர் என தன்னை லட்சியத்திற்கு முழுமையாக அர்ப்பணித்த பெரும் மாவீரராக தலைவர் அவர்கள் திகழ்ந்தார். மேலும் தலைவர் அவர்களை தாயக தமிழகத்திலிருந்து பார்த்துவிட்டு வந்த பலரும் சொல்வது தலைவரோட ஒழுங்கு, அந்த நேர்மை மற்றும் அர்ப்பணிப்பு. தலைவர் அவர்கள் எப்போதுமே அந்த நேர ஒழுங்கை கடைபிடிப்பதில் உறுதியாக இருந்திருக்கிறார். தலைவர் அவர்களை தாயக தமிழகத்திலிருந்து பார்த்த பலரும் வியந்து சொல்வது தலைவரோட தீர்க்க தரிசனத்தையும் தலைவரோட ஆழமான வரலாற்று அறிவியும் தான். பல்வேறு விஷயங்களை பத்தி இங்கிருந்து அங்க போனவர்கள்ட்ட கலந்து உரையாடிய தலைவர் அவர்கள் திரைப்படத்துறையின் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டவராக இருந்தார். உலகத்தில் வெளியான அனைத்து சிறப்பான திரைப்படங்களையும் அவர் பார்த்தார். சொல்லப்போனால் போர்க்களத்துல இறுதி நாட்கள்ல கூட முன்னூறு என்கின்ற அந்த தமிழில் கூட வெளியான முன்னூறு பருத்தி வீரர்கள் என்ற திரைப்படத்தை அவர் பார்த்திருக்கிறார். மேலும் போரின் முடிவு இப்படியாகத்தான் இருக்கும் என்பதை இரண்டாயிரத்தி ஏழிலேயே தலைவர் அவர்கள் கணித்திருக்கிறார். இப்போது வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு தளபதி கிட்ட தலைவர் நேரடியாக சொன்னது, இது சிங்களத்திற்கும் நமக்கும் நடக்கின்ற இறுதி கட்ட போர். இந்த இறுதி கட்ட போர் இறுதியாக கடலில்தான் நடைபெறும் என்பதை தலைவர் வலியுறுத்தி சொன்னதை, அந்த தீர்க்க தரிசனத்தை அந்த தளபதி இன்றளவும் உயிரோட இருந்து நெகிழ்ந்து சாட்சியமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். தலைவர் எப்போதுமே எல்லோரிடமும் திறந்த மனதோடு பேசக்கூடியவராக, மிகுந்த புன்னகை ததும்புகிற முகத்தோடு நகைச்சுவை உணர்வோடு பேசக்கூடியவராக இருந்திருக்கிறார். போர்ல சிறு காயம்பட்டு போகின்ற போராளிகளை கூட தலைவர் அவர்கள் அழைத்து பொன்னியின் செல்வன்ல வருகிற பெரிய பழுவேட்டரையர் உடம்பு முழுக்க அறுபத்தி நாலு காயங்களை பெற்றுதான் களத்துல நின்னவர் என்று சொல்லி அவரை ஊக்கப்படுத்தி களத்துல முன்னிற்கின்ற அளவிற்கு அவரை துணிச்சல் படுத்துகிற ஒரு மாபெரும் தலைவராக எம் தேசிய தலைவர் திகழ்ந்திருக்கிறார். எம்ஜிஆர்டிருந்து ஆறு கோடியே நாற்பத்தி மூணு லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்ட தலைவர் அதன் மூலமாக இயக்கத்தை வலிமைப்படுத்துகிற வேலையை செய்தார். அதிலிருந்து துளி அளவு கூட பணத்தை எடுத்து தனது சொந்த வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்டதாகவோ அல்லது தனது குடும்ப வாழ்க்கையை வளர்த்து கொண்டதாகவோ எங்கும் தகவல்கள் இல்லை. எம் தேசிய தலைவர் தன் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒழுக்கத்தை கடைபிடித்தவர். தன் வாழ்க்கையில எப்போதும் அவர் மது அருந்தியவரும் கிடையாது, புகைப்பிடித்தவரும் கிடையாது. ஆனால் ஒரே ஒருவருக்கு மட்டும்தான் அவர் முன்னால் அமர்ந்து புகைப்பிடிப்பதற்கான வாய்ப்பு இருந்திருக்கிறது. அது தேசத்தின் குரல் ஐயா ஆண்டன் பாலசிங்கத்துக்கு மட்டும்தான். இது பற்றி ஐயாவின் துணைவியரான அடேல் பாலசிங்கம் அவர்கள் ஐயா ஆண்டன் பாலசிங்கத்திட்ட சொன்னப்ப, தம்பி புகைப்பிடிக்கிறதும் மது அருந்துறதும் பிடிக்காது, நீங்க மட்டும்தான் புகைப்பிடிக்கிறீங்கன்னு நினைச்சுக்கிட்டு அதை சகித்து கொண்டு தம்பி இருக்கிறார் என்று சொன்னதை கேட்டு ஆண்டன் பாலசிங்கம் ஐயா அவர்கள் அதற்கு பிறகு தலைவருக்கு முன்னால் புகை பிடித்ததில்லை என்று சொல்றாங்க. தலைவர் சீருடை அல்லாம வேற உடையில எப்போதும் காட்சி அளிப்பதை தவிர்த்து கொண்டே இருந்தார். சமாதான காலத்துல தான் சில வண்ண உடைகளோடு அவர் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை நம்மால் காண இயலும். மற்றபடி பெரும்பாலான நாட்கள்ல போராளி இயக்கம் தந்த சீருடை உடையில் தான் தலைவர் இருந்து வந்தார். அதற்கு காரணம் அவர் சொல்றாரு, வேற எந்த உடையும் அணிந்துக்கலாம், ஆனால் இந்த உடையை அணிந்து கொள்ளத்தான் எல்லோரும் தயங்குகிறார்கள், எனவே நான் இந்த உடையில்தான் இருக்க விரும்புகிறேன் என்று சொல்றார். காரணம், எல்லோரும் தயங்குகிற ஒரு விஷயத்தை துணிந்து மேற்கொள்வதைத்தான் தலைவர் தன் வாழ்க்கையின் உச்சபட்ச சவாலாக எடுத்துக்கொண்டு அதை நிறைவேற்றும் தகுதியோட தலைவர் அவர்கள் திகழ்ந்தார்கள். தலைவருக்கு இருந்த குடும்பம் என்பது அவர் வாழ்ந்து வந்த குடும்பம் மட்டுமல்ல, இயக்கத்தையே குடும்பமாக அவர் நினைத்தார். சொல்லப்போனால் ஒவ்வொரு தாக்குதலின் போதும் வீர மரணம் அடைந்த தளபதிகள் பலரும் அவரால் அன்பு காட்டி வளர்க்கப்பட்டவர்கள். ஒவ்வொரு இழப்பின் போதும் அவர் உடைகிறார். ஆனால் அதே சமயத்துல தனது லட்சிய நோக்கத்திற்காக அவர் மீண்டும் துணிந்து வந்து அந்த இயக்கத்திற்கு தலைமையேற்று நடத்தி இருக்கிறார். உயிர் உன்னதமானது என்பதை நான் அறிவேன், ஆனால் அந்த உயிரை விட உன்னதமானது எமது சுதந்திரம், எமது கௌரவம், எமது உரிமை என்று முழங்கியவர் தலைவர். தமிழினத்தின் தேசிய தலைவர் அவர்கள் முப்படைகள் கட்டி போரிட்டார் என்பது வரலாற்று செய்தி. நிலத்திலும் நீரிலும் வானிலும் படைகள் கட்டி எதிரியோடு மோதினார் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதே சமயத்தில் தேசிய தலைவர் காவல்துறை, குற்றத்தடுப்பு காவல்துறை, குற்ற புலனாய்வு பிரிவு, வைப்பகம், புனர்வாழ்வு கழகம், தமிழர் புனர்வாழ்வு அபிவிருத்தி கழகம், சமூக பொருளாதார அபிவிருத்தி வங்கி, கிராமிய அபிவிருத்தி வங்கி என நிர்வாக ரீதியாக பல பிரிவுகளையும், ஆதரவற்ற ஆண் குழந்தைகளுக்கான காந்தரூபன் அறிவு சோலை, ஆதரவற்ற பெண் குழந்தைகளுக்கான செஞ்சோலை இல்லம், உடல் வலுவிழந்தோருக்கு வெற்றிமனை காப்பகம், முதியோர்களை பாதுகாக்க அன்பு முதியோர் பேணலகம், சந்தோஷம் உளவள மையம், அது வந்து மனநோயாளிகளுக்காக, நவம் அறிவுக்கூடம் பார்வையிழந்த போராளிகளுக்காக பல ஆதரவு இல்லங்களையும் நம் தேசிய தலைவர் அவர்கள் நடத்தி வந்தார்கள். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தனது நிர்வாக அமைப்புகள்லையும் சரி, தேர்தல் வேட்பாளர் தேர்வுகள்லையும் சரி, ஐம்பது விழுக்காடு இடம் பெண்களுக்கு என்று இடம் ஒதுக்கி தேர்தல் வரலாற்றிலேயே ஒரு மாபெரும் புரட்சியை செய்திருக்கிறது. இதற்கான விதையை தூவியது நம் தேசிய தலைவர் தான். நமது தேசிய தலைவர் கட்டி வைத்த போராளி இயக்கத்துல ஐம்பது விழுக்காடு மட்டுமல்ல, ஆணுக்கு நிகராக பெண்களும் களத்திலே நின்றார்கள். தேசிய தலைவர் கட்டி எழுப்பிய விடுதலை படையில ஆணுக்கு பெண் சமமல்ல, ஆணும் பெண்ணும் சமம் என்ற முழக்கத்தோடு ஆண்களும் பெண்களும் சரிநிகர் சமானமாக நின்று போர்க்களத்துல வீரச்சமர் புரிந்ததை இந்த உலகமே வியந்து பார்த்தது. மேலும் பெண் போராளிகளின் தியாகங்கள் தமிழின வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பதிக்கப்பட வேண்டிய இரத்த காவியங்களாக திகழ்கின்றன. மேலும் தலைவர் அவர்கள் ஒரு முற்போக்கு சிந்தனை கொண்டவராக இருந்திருக்கிறார். சாதி மறுப்பு திருமணங்களை ஆதரித்திருக்கிறார். மாவீரர் துயிலும் இல்லங்கள்ல சாதி மறுப்பு என்ற தத்துவத்தை அவர் நிலைநாட்டினார். மேலும் மலரவிருக்கின்ற அந்த சுதந்திர நாடு எப்படிப்பட்ட நாடாக இருக்கும் என்ற கேள்விக்கு அவர் சோசலிச சமதர்ம குடியரசு நாடாக இருக்கும், பக்கத்து தந்தையார் நாடான இந்தியாவிற்கு வெளியுறவு கொள்கையில ஆதரவாக இருக்கும், எந்த நாட்டோடும் கூட்டணி வைத்துக் கொள்ளாமல் அணிசேரா கொள்கையை அந்த நாடு பின்பற்றும் என கொள்கையில மிக தெளிவாக இருந்திருக்கிறார். இந்த விடுதலை போராட்டம் என்பது எப்போது முடிவடையும் என்ற கேள்விக்கு தலைவர் பதிலளிக்கிறப்ப, ஒரு விடுதலை போராட்டத்திற்கு காலவரையறையோ பூர்வாங்க திட்டமோ இருக்க முடியாது. உலக ஒழுங்குக்கு ஏற்றால் போல்தான் நமக்கான விடுதலை கிடைக்கும். அதுவரை நாம் உறுதியாக நின்று போராட வேண்டும். இந்த தலைமுறையில நான் போராடி வெல்ல முடியாவிட்டால் எமது கடமை அடுத்தடுத்து வருகின்ற தலைமுறையின் தோள்களுக்கு மாற்றப்படும் என்பதில் தலைவர் உறுதியாக இருந்திருக்கிறார். தலைவர் அவர்களை ஒரு தாயக தமிழனா இருந்து பார்க்கிறப்போ மிகுந்த பேரன்பும் மிகப்பெரிய மரியாதையும் எங்களுக்கு இருக்குதுங்க. நாம தலைவர்கள்னு யார் யாரை பார்த்துருக்கோம்? ஊழல் வழக்குக்காக டெல்லியில போய் தலைவணங்கி நின்றவரை பார்த்துருக்கோம். பதவிக்காக காலில் விழுந்தவங்களை பார்த்துருக்கோம். ஒரு சிறு பிரச்சனைக்காக தப்பிச்சு ஓடுறவங்களை பார்த்துருக்கோம். சொந்த கட்சி தொண்டர்கள் இறந்த போதும் கூட விமானம் ஏறி பறந்தவங்களை பார்த்துருக்கிறோம்.
ஊழல் வழக்குக்காக டெல்லிக்கு எப்போதுமே வெண்கொடை பிடித்தவங்களை பார்த்திருக்கிறோம். இப்படிப்பட்ட தலைவர்களை பார்த்த நமக்கு தேசிய தலைவர் கடவுளாகவே தெரிகிறார் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் தேசிய தலைவர் தன் வாழ்க்கையில கடைபிடித்து வந்த நேர்மை. இறுதி வரைக்கும் கொண்ட கொள்கையில மாறாம களத்துல இருந்திருக்கிறார். தன் குடும்பத்தோட களத்துல இறுதி வரைக்கும் நின்று எந்த லட்சியத்திற்காக தன்னை போன்ற தன் இயக்கத்தினவர்கள் தங்கள் உயிரை இந்த இலட்சிய வேட்கைக்காக கொடுத்தார்களோ அதே லட்சியத்திற்காக இறுதி வரைக்கும் களத்துல தன் குடும்பத்தோடு நின்று வீர காவியமாக மாறியவர் தான் எங்கள் தலைவர். எங்கள் தேசிய தலைவரை பத்தி ஒரு பாடல் இருக்கும், ராஜகோபுரம் எங்கள் தலைவர்னு. உண்மையிலேயே எங்கள் தேசிய தலைவர் ஒரு ராஜகோபுரம் தான். அவருடைய பார்வையும் அவரோட முகமும் அவரோட கருத்துக்களும் அவரோட சமரசம் இல்லாத வாழ்க்கை முறையும் இருக்கு பாருங்க. எதையுமே நம்மால் எளிதாக கடந்துவிட முடியாதுங்க. ஒரு முறை அண்ணன் ராபர்ட் பயஸ் அவர்களோட விடுதலைக்கு விலங்கு என்ற புத்தகத்தை நான் எழுதிய போது எனக்கு பரிசாக தேசிய தலைவர் அவர்களது உருவத்தை அவரே தன் கையால் வரைந்து கொடுத்தார். அப்ப நான் கேட்டேன், நீங்க சிறையில இருக்கிறீங்க, நீங்க எப்படி தேசிய தலைவர் படத்தை வரைந்து கொடுத்தீங்கன்னு கேட்டதற்கு அவர் சொன்னாரு, என் மனசுல தேசிய தலைவரின் முகம் ஆழமாக என் ஆன்மாவில் பொறித்து வைக்கப்பட்டிருக்கிறது, அதை நினைவு கூர்ந்துதான் நான் வரைஞ்சு கொடுத்தேன்னு. உலகத்தில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான தமிழர்கள் ஆன்மாவுல பொறிக்கப்பட்ட திரு உருவாக தேசிய தலைவர் மாறியிருக்கிறார். இன்று தாயக தமிழகத்துல தேசிய தலைவர் ஒரு பொது சின்னமாகவே மாறியிருக்கிறார். காதுகுத்திலிருந்து, சடங்கிலிருந்து, கல்யாணத்திலிருந்து, தமிழர்களின் விழாக்கள் எல்லாத்திலையும் தேசிய தலைவர் அவர்களின் படம் பொதித்த பதாகைகள் காணப்படுகின்றன. தேசிய தலைவர் ஒரு பொது அடையாளமாக மாற்றப்பட்டு விட்டார். உலகத்தில் வாழ்கின்ற பன்னிரண்டு கோடி தமிழ் தேசிய இன மக்களின் ஒரே தலைவனாக, முகமாக, முகவரியாக, உணர்வாக, உயிராக நம் தேசிய தலைவர் மேதகு மட்டும்தான் விளங்குகிறார். தேசிய தலைவர் மேதகு அவர்களை பற்றி பாவலரேறு பெருஞ்சித்திரனார் ஒரு கவிதை எழுதியிருக்கிறாருங்க. அவர்தான் தமிழின வீரன், அற்றை நிலந்தரு திருவில் மாறன், கரிகால் சோழன், இமய நெடுஞ்சேரன் என்று அவர் புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இருக்கு பாருங்க. நினைத்தாலே நமக்கு மெய் சிலிர்க்குங்க. அந்த வரிகளுக்கு ஏற்றாற்போல் தன் வாழ்வில் நடந்து கொண்டவர் நம் தேசிய தலைவர். பாவலர் அறிவுமதி தன் பாடலில் குறிப்பிட்டது போல எங்கள் தலைவர் தேசிய தலைவர், அவர் முருகனுக்கே நிகரானவர் என்று சொன்னது போல தேசிய தலைவர் நமது கடவுளான முருகனுக்கே நிகரான ஒரு பெரும் காவலனாக இந்த இனத்திற்கு விளங்கி கொண்டிருக்கிறார். உலகமெங்கும் வாழக்கூடிய தாய் தமிழ் உறவுகளுக்கு நம் தேசிய தலைவர் மேதகு அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சியும் பெருமிதமும் அடைகிறோம். தமிழ்தாய் வாழ்க, நம் தேசிய தலைவர் வாழ்க.